ப்ரோ உங்கள் வீட்டை காட்டுங்க, உங்கள் வீட்டை காட்டுங்க, உங்கள் வீட்டை காட்டுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுட்டே இருக்கீங்க. நான் வாழ்ந்த வசந்த மாளிகையை காட்டுறேன், வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம். இதுதான் எங்கள் வீடு, இதுதான் எங்கள் வீடு. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து வேறு ஒரு வீட்டு, ஒரு சின்ன வீட்டில் இருந்தோம். அதை வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இதை கட்டினோம். எங்கள் அப்பாவோட அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து தான் கொஞ்சம் எல்லாம் ஷேர் பண்ணி இந்த வீடை கட்டினோம். ஆனால் பாதியிலே தான் நிற்கிது. நம்ம வீட்டுக்குள்ளே போவோம், வாங்க வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். இது பாருங்க, பாதியிலே தான் நிற்கிது வீடுலாம். ஆனால் எங்கள் வீடு வந்து மொட்டை மாடி தான். மொட்டை மாடினா ஃபஸ்ட் ஃப்ளோரு. இப்போ போகலாம் வாங்க. கொஞ்சம் பழைய வீடாக தான் இருக்கும். பழைய வீடு இல்லை, ஆனால் கட்டி அப்படியே பூசாமல் விட்டதுனால கொஞ்சம் பழைய வீடாக ஆயிடுச்சு, பாசெல்லாம் பிடிச்சி. வாங்க போகலாம். My house. இதுதான் எங்கள் வீட்டு பால்கனி. இங்கே தான் வந்து இதுதான் சேரு. இதில் உட்காந்துட்டு தான் இங்கேருந்து பார்த்துட்டு பசங்க எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். இங்கேருந்து அப்படியே தான் வாங்கிட்டு வாடா, அதை வாங்கிட்டு வாடா சொல்லுது. இந்த இடத்துலேருந்து தான் எல்லாரையும் போகிறவங்க வரவங்கலாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்போம். இங்கே தான் உட்காந்து காஃபி, டீ காஃபிலாம் இங்கே தான் உட்காந்து அப்படியே ஈவினிங் டைமில் உட்காந்து இங்கே தான் குடிச்சிட்டு இருப்போம். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். இப்போ வாங்க, நான் வாழ்ந்த வசந்த மாளிகை காட்டுறேன், வாங்கலாம். வீடு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். சாமி ஃபோட்டோ. எங்கள் அப்பா வந்து சாமி பக்தி அதிகம், அதனால் ஃபுல்லாக எங்கே போனாலும் சாமி சாமி தான் இருக்கும். வாங்க வாங்க வீட்டுக்குள்ள. இதுதான் எங்கள் வீடு. கமான், வலது காலை எடுத்து வச்சு வாங்க. இதுதான் எங்கள் வீடு. இதெல்லாம் எப்படி இருக்கு? வீடு வந்து பயங்கரமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா வீடு இப்படி இருக்காது, கொஞ்சம் க்ளீனிங் ப்ராசஸ். சரி, நீங்கள் ஹோம் டூர் கேட்டிருக்கீங்களே, அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க, இதுதான் சாமி ரூமு. இதுதான் சாமி ரூம்லேயே ஹாலு. நான் டிவி. ஃபஸ்ட்டு ஒரு டிவி இருந்தது, அது வந்து உடஞ்சிருச்சு. அதனால் சின்ன டிவி. இங்கே தான் வந்து படுப்போம். இதுதான் ஹால். கிச்சனும் அப்படியே பக்கத்துலேயே தான் இருக்குது, ரொம்ப லாங்கெல்லாம் போவேனா. கிச்சனும் இதே ரூமில் தான் இருக்குது. இதுதான் கிச்சன். இதெல்லாம் சமைக்கிறது, வதக்குறது, சாப்பிட்றது எல்லாமே எல்லாம் செய்வோம். இதுதான் கிச்சனும் இங்கே தான் இருக்கும், சாமி ரூமும் இங்கே தான் இருக்கும், ஹாலும் இதுதான், எல்லாமே இதுதான். ஆனால் இதுலேயே ஒரு பெட்ரூம் கட்டியிருக்கோம். வாங்க பெட்ரூம் காட்டு. இதுதான் எங்கள் பெட்ரூம். இங்கே தான் படுப்போம். மூணு பேர் இங்கே மேலே படுப்போம், கீழே எங்கள் அம்மா அப்பா படுப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் இது ஆக்சுவலாக அது ஒரு பாத்ரூம் இது. ஆனால் வந்து பாத்ரூமில் பாத்ரூம் இருக்காது. வாங்க நான் காட்டுறேன், வாங்க. கமான் கமான் பாருங்க. பாத்ரூமில் வந்து பீரோ இருக்குது. இது ஒரு தான் போயிட்டு இதுதான் வந்து எங்கள் பீரோ லாக்கர் சேஃப்டி. ஆனால் பீரோவிலலாம் எதுவுமே இருக்காது. ஆனால் பீரோ ரொம்ப பழசாயிடுச்சு. எங்கள் அப்பா அம்மா சண்டை போட்டு சண்டை போட்டு பீரோ அடித்து உடச்சி கண்ணாடிலாம் உடஞ்சிருச்சு. அங்கே இதுதான் கட்டிலு. கட்டில் வந்து இந்த கட்டில் தான் தூங்கும். இங்கே தான், இதுதான் இடம். இங்கே தான் நான் படுப்பேன். ஃப்ரண்ட்லேயே படுப்பேன். அப்போ தான் வந்து பட்டுன்னு இறங்கி பட்டுன்னு போக முடியும். அதனால் ஃப்ரண்ட்லேயே இங்கே தான் படுத்து தூங்குவேன். ஆனால் கட்டிலு ஃபுல் டேமேஜ். இதை கட்டில் ஃபுல் டேமேஜ். நீங்கள் உடஞ்சிட்ருக்கோம் கட்டில். அந்த சைடும் உடஞ்சிட்ருக்கோம், இந்த சைடும் உடஞ்சிட்ருக்கோம். அந்த சைடு கல் வச்சுருப்போம். அதனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதுதான் my room. வீடு ஏன் கலர் கலராக இருக்குன்னா, எங்கள் அப்பா வந்து பெயிண்ட்ரு, மீந்து போன பெயிண்டெல்லாம் எடுத்துன்னு வந்து வீட்டில் வைப்பார். அதனால் எங்கள் அம்மா சும்மா எல்லா இடத்துலையும் அடிச்சு விடுவாங்க. இப்போ பாருங்க, எங்கெல்லாம் டிசைன்லாம் பாருங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த டிசைனு, இந்த பூ டிசைன்லாம் வந்து எங்கள் அப்பா பெயிண்ட்னால ஒரு ஒரு டிசைன் போட்டு வச்சுருப்பாரு. பூ டிசைன் அந்த மாதிரி. பாருங்க, பெட்ரூமே தான் நான் கலரில் இருக்கேன் பாருங்க. எல்லோ கலரு, ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இது பார்த்தீங்களா கலர் கலராக இருக்கும் ரூமே. ஏன்னா மீந்து போன பெயிண்ட்லாம் எடுத்து இதெல்லாம் அடிப்பாங்க.
ஏய் பாய், நம்மால் நம்மளை விட்டுட்டு போக மாட்டான்.
இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இதில் தான் நாங்கள் இத்தனை பேரும் இந்த இந்த வீட்டில் தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோமே. நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். ஆனால் சொந்தமாக வீடு கட்டணும். இதோட கொஞ்சம் பெரிய வீடாக கட்டணும், அதான் ஆசை. கூடிய சீக்கிரத்தில் கட்டுவோம். ஆனால் இப்போ நான் இங்கே இல்லை. நான் மேரேஜ் ஆனதுனால வேறு வீட்டுக்கு போயிட்டேன். தனியாக வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அந்த ஹோம் டூர் வந்து டிஆர் ஃபேமிலி பிளாகில் போடுறேன், அதை போய் பாருங்கள். இப்போ வந்து இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடை பிடிச்சிருந்தா ஒரு ரெட் கலர் அட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.